இந்த பாதுகாப்பதற்குத்தான் அல்லாஹுடைய ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு ஹெஜாபை கடமையாக்குகிறது கடமையாக்குகிறது இஸ்லாம் கூறக்கூடிய ஹெஜாபை கடமையாக்குகிறது இன்னைக்கு கடையில் இருக்கக்கூடிய ஹிஜாபை கடமையாக்கல இன்னைக்கு கடைகள் இருக்கிற ஹிஜாப் இந்த ஹெஜாப முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கல

அல்லாஹ் அல்லாஹ் காரணத்தை காரணத்தை சொல்கிறான் சொல்யூஷனை உபச்சாரத்தை எப்படி எப்படி பெண்களுடைய சொல்லி அதுதான் அவர்களின் கண்ணியத்தை வெளிும் அவர்களை தீங்குகளிலிருந்து பாதுகாக்கும் தீங்குகளில் இருந்து பாதுகாக்கும் கூடியவனாக இருக்கிறான் ابو امي انا حجاب انا امي انا حجاب الا يدي وذا العذاب باتا لا حِجَابٍ انا حجاب صنفان من اهل النار سنفاني من اهل النار لم ارهما قوم معهم صِيَاطٌ كاذنب البقر يضربون بها الناس ونساء كاسيات عاريات مميلات ماليات رؤوسهن كأسرمة البخت المالية لا يدخلن الجنة ولا يجدن ريحها وإن ريحها ليوجد من مصيرة كذا وكذا يرندو بير سنفاني من أهل النار لم أرهما الله صلى الله عليه وسلم الله يانا تيكو இரண்டு கூட்டத்தார்கள் அவர்களை நான் பார்க்கவில்லை சொல்லி வஸல்லம் சொல்கிறார்கள் இரண்டு கூட்டத்தார்கள் அவர்களை நான் பார்க்கவில்லை அவர்கள் எதை சேர்ந்தவர்கள் நரகத்தை சேர்ந்தவர்கள் ஒருவர் கையிலே கம்பை வைத்து கொண்டு மாட்டை அடிப்பது போன்று மனிதர்களை அடித்துக் கொண்டிருப்பார் இது வேற தன்னை இதுக்கு சரங்க பார்க்கும் அப்புறம் நீங்க புரிஞ்சுக்கலாம் இன்னொருவர் யார் தெரியுமா

அல்லாஹ் பாதுகாத்த மூமிங்களான பெண்களுடைய ஆடைகளைத் தவிர இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முஸ்லிம் பெண்களுடைய ஆடை இதுதான் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம் பெண்களே அல்லாஹுவை நேசிக்க கூடிய ஹபீபை நேசிக்க கூடிய அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முஸ்லிம் பெண்களே உங்கள் ஆடைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் இந்த தன்மையில் இருந்து காசியாத்து அப்படி என்றால் அந்த ஆடை மெல்லியதாக இருக்கக்கூடாது அந்த ஆடை அழகானதாக அலங்காரம் உள்ளதாக இருக்கக்கூடாது இன்னைக்கு ஹெஜாபே அலங்காரம் தான் ஹெஜாபே அழகுள்ளது தான் இப்படித்தானே சுடியாரை விட இன்னைக்கு ஹிஜாப் தான் அழகு கடையில் போய் பாருங்க தெரியும் அவ்வளவு சோக்கேஷில் மினுமினுத்துட்டு இருக்கும் ஹிஜாப் ஹிஜாப் எதுக்கு மக்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஹிஜாப் எதுக்கு மக்கள் பார்க்கணும் சொல்லி லா இல ஹல்லல்லா இதை நீங்கள் உங்கள் மனைவிக்கு வாங்கி கொடுத்தால் இதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தால் உங்கள் மனைவியை பிள்ளையை நிர்வாணமாக்குகிறீர்கள் நீங்கள் மக்களின் கண்களுக்கு முன்னால் இவ்வளவு இப்போ எச்சரிக்கை சூல்லா சொல்லி இருக்கிறார்கள் சொல்லல்லாஹ் அலகியவ செல்லம் அது மட்டுமல்ல அனலம்பிற்கிறவர்களே ஏன் பெண்களுக்கு இந்த எச்சரிக்கை என்றால் எல்லாம் அப்படித்தான் இயற்கையாக அவர்களுடைய உடல் அமைப்பை ஆக்கி இருக்கிறான் அவர்களுடைய அழகை எல்லாம் ஆக்கி இருக்கிறான் ஒரு ஆண் வழிகெடுவான் ஒரு பெண் வழிகெடுவால் வழிகெடுப்பாள் ஒரு ஆண் வழிகெடத்தான் செய்வான் ஒரு பெண் அவளும் வழிகெடுப்பா வழிகெடுவாள் பிறரையும் வழிகெடுப்பாள் அவளுடைய அழகின் மூலமாக பிறர் வழிகெடுவார்கள் தான் இஸ்லாம் சொல்கிறது பெண்ணை உன் அழகை மறைத்துக்கொள் அந்த அழகுக்கு தகுதியானவன் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் உன் அறையிலே இருக்கிறான் நடுத்தருவில உள்ளவர்கள் அல்ல அது நுழைய முடியாது இந்த பெண்கள் சொர்க்கத்திலே இந்த ஹிஜாபை அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் நுழைய முடியாது சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது இருந்து அவர்கள் எப்படி இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை ஒழுங்குபடுத்துகிறது சுத்தப்படுத்துகிறது பாருங்கள் அந்த கண்ணியமான ஹிஜாப் அதை பாருங்கள் ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய உண்மை உருவம் தெரியும் ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய மதிப்பு தெரியும் தொழதனின்றி அசிங்கமாக பார்ப்பதற்கே என்ன ஆடை இது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய ஹெஜாப் இருக்க வேண்டும் அதை பார்த்து அழகாக இருக்கிறது எந்த கடையில் வாங்கி இருக்கிறார்கள் என்ற எண்ணம் வரும் அளவிற்கு முஸ்லிம் பெண்ணுடைய பார்ப்பதற்கே அந்த ஹிஜாப் வழி ஏற்படுத்தக்கூடாது அப்படிப்பட்ட ஹிஜாபை தான் உண்மையான ஹெஜாப் என்று அல்லாஹு அல்லாஹுடைய அனுமதித்து இருக்கிறார்கள் அதுவும் கருப்பு கலர்ல போடுறதுதான் சஹாபி பெண்மையுடைய தன்மை உம்மு ஸலமா ரضي الله عنہ சொல்கிறார்கள் கருப்பு கருப்பு ஹிஜாப் தான் சஹாபாக்கள் காலத்திலே முஸ்லீம் பெண்கள் இருந்த வழக்கம் இன்னைக்கு வழக்கத்தை மாத்தி நீங்க யாருக்கு யாரை ஃபாலோ பண்றீங்க நீங்க முடிவு பண்ணிக்கணும் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னார்கள் சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸை நான் பார்க்க வேண்டும் أن رسول الله صلى الله عليه وسلم قال إياكم والدخول على النساء إياكم والدخول على النساء فقال رجل من أنصار يا رسول الله أفرأيت الحمو قال الحمو الموت الله بارك فيك الله بارك فيك இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மூத்துக்கு சமம் தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னா தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்க குடும்பத்துல அப்படி எல்லாம் கிடையாது நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நாங்கெல்லாம் அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னா அசுல்லா இ செல்லா ஈஸ்வரம் உங்களை விட உங்களை விட உங்க பாப்பாவை விட உங்க பாப்பாவை விட உங்க சமுதாயத்தை விட உங்க தமிழ்நாட்டை விட உங்க நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்லாஹ் சுகாதா இனிமை கொடுத்துருந்தான் அசுல்லா இ செல்லல்லா அவரு செல்ல முழிக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரனுக்கு முன்னால் வீட்டில இருந்தாலும் சரி அந்த பெண் ஹெஜாபோடு தான் இருக்க வேண்டும் ஹெஜாபை கரைந்தால் ஒரு அந்நிய ஆனிடத்திலே தெருவிலே உள்ளவனிடத்திலே காட்டுவது எப்படியோ அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கிணவுகளே சுல்லை செல்லலாம் வலிவ செல்ல முடியும் நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை கொடுத்து சோதனைக்கு ஆட்பட்டு கொண்டவர்கள் எத்தனையோ பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் எல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாக முதலில் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் காஃபிரிகளிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் இன்று தகுந்த ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களில இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது இது எப்போது கலையைப்படப் போகிறது இந்த சமுதாயம் எப்போது திருந்த போகிறது அல்லது அமனு வந்து இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறாங்க பாருங்க என்னப்பா இன்னுமா நேரம் வராம திருந்தாம இருக்கீங்க உங்க ஊழங்கள் எல்லாம் கொஞ்சம் நெட்டுங்க வேண்டாமா

போருக்கு செல்ல இருக்கிறேன் எல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு தனியாக செல்ல இருக்கிறார் மகரமுடைய துணை இல்லாமல் என்ன செய்வது பக்கால உஹ்ரு ஜுமா அஹா அந்த பெண்ணுடன் சென்று நீயும் ஹஜ்ஜுக்கு செல் ஏன் நீ செய்வது செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாவுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்கிறாய் என்ன அல்லாவுடைய கட்டளை உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ மகரமுடைய துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜ்ஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்பக்கூடாது மனை சொல்கிறான் அல்ல உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் ஜாகிரியத்திலே அலங்கரித்துக் கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அழைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அலைய வேண்டாம் நம்பிமார்களின் மனைவிக்கு அல்லாஹ் சொல்கிறான் தாங்கிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபிய உங்களுடைய மனைவிகள் அவர்களை போன்று அலங்கரித்துக் கொண்டு அப்போது இருந்ததை போன்று ஆண்களை விளக்கிக் கொண்டு நடுவது நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று நம் ஊரு கசீர் அஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த விளக்க இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளிலே உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை ആണും പെണ്ണുകളും കളഞ്ഞ في الطريق فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء استخرجنا فانه ليس لكن ان تحكو تحككن الطريق عليكن بحافه الطريق فقالت امراه تلتصق بالجدار حتى ان ثوبها ليتعلق بالجدار من لصوص قحابه الله الله الله. عاند من அதை அல்லாஹுடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகிச் செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்கே விட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே வர்றான் ஆண்களும் பெண்களும் கலந்துடுறான் ஆண்களே உங்களுடைய வழியில் சொல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஊரமாக செல்லுங்கள் இன்னைக்கு இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு நுண்ணியின் தன்மை அல்ல இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல் திரையை ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு இங்க உதவி கேட்கிறாங்க அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் முதலில் இந்த தன்மை இருந்தால் அவன் உதவி செய்வதும் அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறான் ஷெய்தான்கள் தான் இப்படி செய்யச் சொல்லுவார்கள் இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள் அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும் அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கலக்க கூடாது ஹிஜாப் இல்லாமல் திற இல்லாமல் தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்வதற்கு இதிடம் அல்லாஹ் அக்பர் கேட்டவுடன் இன்ஷா அல்லாஹ நம்முடைய சகோதரியை என்று அமல்படுத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ் சஹாவி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சிவர்களை உரசிக் கொண்டு சொல்லுகிறார்கள் எடுத்து விட்டு எடுத்து விட்டு சொல்லுகிறார்கள் ஓரமாக நடந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம தான் ஓரமாக நடக்க வேண்டியதா இருக்கு அவங்க எல்லாம் நடுவர் ராணிமரன் நடந்து வருங்களை சமுதாயம் முழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

15 வயசு வரைக்கும் ஹிஜாப் கண்ணல கட்டாம காலேஜ் போகும்போது ஹிஜாப் போட்டு போனா அங்க போய் டக்கல் வெச்சி பேக்ல வெச்சிட்டு சுடிதார்ல உட்கார்ந்துรப்பா லா இலாஹ இல்லல்லாஹ் இதுக்குது பாருங்க இந்த ஹியர்வர்களே இதுக்குது பாருங்க அல்லாஹ் சொல்றான் யா நிசா அன் நபி லஸ்துனக احد மின் நிசா انتقيதுன் فلا தخلعன بالقவுன் فيتما الذي في قلبه مرض وقلنا குலமா மரூஃபா உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நிய ஆண்களத்திலே பேசும் போது குழந்தைங்க ஏற்படுத்திவிடும் தவறான ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு நல்லா பேசுறதை விட அந்நிய ஆண்கள்கிட்ட அதிகமா பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இல்ல மாஷா அல்ல அதிகம்

நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்துக்காக வீதியிலே நலந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் கொடுக்கிறாங்க அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த

அக்சர்சா என் அன்பு சகோதரிகளே அல்லாஹுடத்திலே அழுகுங்கள் அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ளுங்கள்